தமிழ்நாடு டாஸ்மாக் ஏஐடிசி சங்கத்தின் சார்பாக மாநில துணைத் தலைவர் நெல்லை நெப்போலியன். நாங்கள் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற டிஎம் அவர்களால் மிகவும் கையூட்டு பெற்றுக்கொண்டு நெருக்கடியான தொழிலாளர்களுக்கு மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு கடையில் ஒரு பணியாளர் இறந்து விட்டாலோ அல்லது சூழ்நிலையின் காரணமாக நிர்வாக நலன் கருதி இன்சார்ஜ் போடுவாங்க. அந்த இன்சார்ஜ் போடுறதுல அவர் வந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு அந்த பணியை கொடுக்கிறார். ரெண்டாவது, அம்பேத்கர் என்ற பெயருடைய ஒரு தொழிலாளர், அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டு பலமுறை விண்ணப்பித்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அவர் கோவில்பட்டியில் வேலை பார்க்குறாரு. சமூக விரோதிகளால் பாதிக்கப்பட்டு அவர் வந்து எனக்கு காவல்துறையினிடம் முறையிட்டு அதற்கான வழக்குகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவர் பயந்து போய் எனக்கு கடையை மாற்றி கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கான முறையான அணுகுமுறையும் அணுகி எஸ்ஆர்எம் மூலமாக ஆர்டரும் வாங்கி கொண்டு கொடுத்தும் அவர் அதை புறக்கணிக்காரு. அதே மாதிரி பார் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு செயல்படுகிறார். இப்படி பல பணங்களை கையூட்டாக பெற்றுக்கொண்டு தொழிலாளர்களுக்கு விரோதமான செயல்களில் அவர் ஈடுபட்டு வருவதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இன்று மாவட்ட ஆட்சியாளர் அவரிடம் மனு கொடுத்துள்ளோம். அவர் நடவடிக்கை எடுப்பார் என்று ஒரு நம்பிக்கையுடன் இருக்கிறோம். நெல்லை நெப்போலியன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் ஏஐடிசி சங்கம், தூத்துக்குடி.